நூற்காஞ்சி நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். அந்த சரயு நதியினுடைய வெள்ளம் அப்படியே பாய்ந்து சீறி வருகின்ற காட்சியானது கம்பன் சொன்னதை போல அந்த சரயு நதியும் அது சேர்கின்ற கடலும் நேருக்கு நேர் மோதுவது போல் போரிடுவது போல் இருக்கின்ற காட்சியை சொல்லி வந்தோம். அந்த வகையிலேயே யானைகள் குறித்து போர்க்களத்திலே யானைகள் புரிந்த போர்களும் அதை போல அந்த யானைகள் வீழ்த்தப்பட்டதையும் குறித்து கலிங்கத்து பரணி நிறைய காட்சிகளை நமக்கு தருகின்றது. கலிங்கத்து பரணி என்பது பொதுவாகவே பரணியினுடைய இலக்கணம் என்பது ஒரு போர்க்களத்திலே ஒரு மாவீரன் 1000 யானைகளை வீழ்த்திய பிறகு அவனை போற்றி புகழ்ந்து அவனுடைய வீரத்தை சீராட்டி பாராட்டி புகழ்ந்து பாடுவதே பரணி என்பதற்கான இலக்கணமாகும். எனவே கலிங்கத்து பரணியை ஏற்றிய புலவன் செயங்கொண்டான் என்கின்ற புலவன் எதற்காக இந்த பரணி ஏற்றப்பட்டது என்றால், முதலாம் குலோத்துங்க சோழன் கலிங்க மன்னனான சோழ வன்மன் மீது போர் தொடுத்து அவனை வீழ்த்திய காட்சியைத்தான் இங்கே கலிங்கத்து பரணியிலே அந்த காட்சிகளை மிக விரிவாக நமக்கு சொல்லுகின்றார், விளக்குகின்றார் அந்த புலவன் செயங்கொண்டான். எனவே இங்கே முதலாம் குலோத்துங்க சோழனையும் அவனுடைய படை தளபதியாக இந்த வெற்றிக்கு யார் மூலமாக இருந்தானோ அவன்தான் அந்த படை தளபதி கருணாகர தொண்டைமான். அவனுடைய வீரத்தையும் இந்த கருணாகர தொண்டைமான் களத்திலே ஈடுபட்டு வாளையும் வேலையும் வீசி 1000 யானைகளை களத்திலே வீழ்த்தியவன். எனவேதான் இவனை பாராட்டி அங்கே பரணி பாடுகின்றார் நம்முடைய செயங்கொண்டார் கலிங்கத்து பரணியிலே. அந்த கலிங்கத்து பரணியிலே அவர் அந்த படைகள் அணிவகுத்து நிற்கின்ற காட்சியை சொல்லுகின்ற பொழுதே நமக்கு அப்படியே அங்கே அந்த காலத்திலே ஒளிப்பதிவு கருவிகள் எதுவும் கிடையாது, தொலைக்காட்சி எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவர் அங்கே அந்த சொல் ஓவியமாக நம்முடைய கண் முன்னே அப்படியே அந்த காட்சியை கொண்டு வந்து நிறுத்துகின்றதை எண்ணி நாம் உள்ளபடியே வியப்பு அடைகின்றோம். அந்த படை அணிவகுப்பு காட்சி அவர் சொல்லுகின்ற பொழுதே எப்படி கம்பன் அங்கே யானைகளையும் குதிரைகளையும் பல்வேறு விலங்குகளையும் சரயு நதி வெள்ளத்தால் இழுத்து வந்து அங்கே அந்த தாவரங்களும் கொடிகளையும் கொண்டு எப்படி அந்த சரயு நதி கடல் மீது போர் தொடுத்ததோ அதை போலவே இங்கே குலோத்துங்க சோழனுடைய படைகள் அங்கே கலிங்கத்தின் மீது படையெடுத்து செல்வதற்கு அங்கே அந்த அணிவகுப்பு காட்சியை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்ற காட்சி. சொல்லுவான், படைபெருத்தலின் பார் சிறுத்ததோ, பார் சிறுத்தலின் படை பெருத்ததோ, நேர் செருத்தவர்க்கு அரிது நிற்பிடம் நெடு விசும்பலால் இடமும் இல்லையே என்று முடிப்பான். இந்த படை பெரிதாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பார் உலகம் சிறுத்து தோன்றுகிறதா, அல்லது இந்த உலகம் சிறுத்து இருக்கின்ற காரணத்தினால் இந்த படை பெரியதாக தோன்றுகிறதா இந்த படைகளுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இங்கே பூமியிலே நிலத்திலே நிற்பதற்கே இடமில்லை. எனவே இங்கே இடமில்லாத காரணத்தினால் அங்கே விசும்பிலே வானத்தில் தான் இடம் இருக்கிறது. அதைத்தான் நெடு விசும்பலால் இடமும் இல்லையே என்று செயங்கொண்டான் அந்த சோழ படைகள் அணிவகுப்பு காட்சியை சொல்லுவார். அவன் மேலும் சொல்லுகின்ற பொழுதே அங்கே போர்க்களத்திலே இரு தரப்பு வீரர்களும் அங்கே வாளாலும் வேளாலும் ஒருவரை ஒருவர் வீழ்த்தி அங்கே இரத்த ஆறு ஓடுகின்றதாம். அந்த இரத்த ஆறு ஓடுகின்றது. அங்கே வீழ்த்தப்பட்ட யானைகள் அந்த இரத்த ஆறின் இருமரங்கும் கரைகளாக அங்கே கிடக்கின்றதா. அதை போலவே அந்த அங்கே அவர்கள் கொண்ட அந்த வெண்கொற்ற குடைகள், அந்த குடைகளை எல்லாம் அந்த நதியிலே மிதக்கின்றதாம். அந்த காட்சியை அவன் சொல்லுகின்ற பொழுதே, குருதியும் நதிவெளி பறக்கவே, குடையின நுரையென மிதக்கவே, கரி துணிபடு உடல் அடுக்கியே கரையென இருபுடை கிடக்கவே என்பான். அதாவது போர்க்களத்திலே வீரர்களுடைய ரத்தம் ஆறாக ஓடுகிறது. அதற்கு அங்கே வீழ்த்தப்பட்ட யானைகள் இரு கரைகளாக அங்கே காட்சி அளிக்கின்றன. அங்கே அந்த ரத்தத்திலே மிதக்கின்ற அந்த வெண்கொற்ற குடைகள் வந்து அங்கே நுரையாக அவனுக்கு அங்கே தோன்றுவதாக இங்கே கலிங்கத்து பரணியிலே ஜெயங்கொண்டான் சொல்லுகின்றான். அதை போலவே பூளை என்கின்ற சொல் நம்முடைய சங்க இலக்கியத்திலே பயின்று வருகின்ற ஒரு சொல். எப்படி என்றால், பெரிய கோயில்களுக்கு வந்து பெரிய வாயில் இருக்கும், பெரிய கதவுகள் இருக்கும். அந்த கதவுகளின் பெரிய கதவுகளின் கீழே ஒரு சிறிய அளவு ஒரு சிறிய கதவும் இருக்கும். அதைத்தான் அங்கே பூளை என்று சங்க இலக்கியங்கள் சொல்லுகின்றன. இதைத்தான் அங்கே செயங்கொண்டான் சொல்லுகின்ற பொழுதே அந்த வீரர்கள் கையிலே கேடயங்கள் இருக்கின்றன. கேடயங்கள் வந்து வட்டணங்கள் என்று கலிங்கத்து பரணியிலே சொல்லப்படுகிறது. எனவே அங்கே அவர்கள் வீசிய வீல், கலிங்கத்து வீரர்கள் வீசிய வேல் இங்கே சோழ வீரர்களுடைய அந்த கேடயத்திலே புகுந்து குத்தி துளைத்திருக்கின்ற காட்சியை எப்படி கோயில்களுடைய பெரிய வாயின் கீழே எப்படி ஒரு சிறிய கதவு இருக்குமோ அதை போலவே அந்த பெரிய கேடயத்தை அந்த வேல், அவள் வீசிய வேல் துளைக்கின்ற காட்சியும் இங்கே அவன் ஒப்பிட்டு அதை பூளை போன்று இருக்கிறது என்று சொல்லுகின்றான். அவன் சொல்லுகின்ற பொழுதே இட்டமிட்ட வட்டணங்கள், எரிந்த வேல் திறந்த வாய், எரிந்த வேல் திறந்த வாய், வட்டமிட்ட நீள் மதில் அமைத்த பூழை ஒக்குமே என்று முடிக்கின்றான். இது எப்படி இருக்கிறது என்றால், அங்கே அவர்கள் கேடயத்திலே வீசப்பட்ட அந்த வேல் இவர்களுடைய கேடயத்தை துளைக்கின்றது. அது எப்படி இருக்கிறது என்றால், பெரிய மதில் சூழ்ந்த இடத்திலே பெரிய கதவிலே எப்படி ஒரு சிறிய கதவு இருக்குமோ அதை போல இருக்கிறது என்று அங்கே ஜெயங்கொண்டான் சொல்லி முடிக்கிறான். இது மட்டுமல்ல, அங்கே வீரர்கள் அங்கே படை கடும் போர் புரிந்து கை கால்கள் வெட்டப்பட்டு கீழே விழுந்து கிடந்தாலும் கூட அவர்கள் வீரம் ஒன்றும் குன்றிவிடவில்லை, குறைந்து விடவில்லை என்பதையும் அங்கே கலிங்கத்து பரணியிலே கம்பன் சொல்லுவார். அதாவது இரு தொடையுமே இழந்த வீரர்கள் கீழே அப்படியே கிடக்கின்றார்கள், கண்கள் மட்டும் சினத்தோடு அப்படியே கொப்பளித்து நிற்கின்றன. எனவே சீறி வருகின்ற யானையை தன்னுடைய வெட்டுண்டு கிடக்கின்ற ஒரு தொடையை எடுத்து அந்த யானையை நோக்கி வீசி எறிகின்றார்களாம். அதே போலவே மற்றொரு தொடையை வந்து தன்னுடைய பக்கத்திலே வைத்திருப்பார்கள். ஏனென்றால் மேலும் ஏதாவது ஒரு யானை சீறி வந்தால் அந்த யானை மீது வீசுவதற்காக அந்த மற்றொரு தொடையும் தன்னுடைய அருகிலேயே வைத்திருக்கின்ற காட்சியும் அங்கே செயங்கொண்டான் சொல்வது உள்ளபடியே அங்கே கை கால்களை இழந்தாலும் அதை போல இரு கால்களையோ தொடைகளையோ இழந்தாலும் கூட அவர்கள் கவலைப்படாமல் அங்கே வீரம் கொப்பளிக்கின்ற காட்சியை அவன் சொல்லுகின்றது உள்ளபடியே நமக்கு ஒரு மெய் விதிர்ப்பை மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துகின்றது. அவன் அந்த சொல்லுகின்ற வரிகள் கலிங்கத்து பரணியிலே இரு தொடை அற்ற மறவர்கள், இரு தொடை அற்ற மறவர்கள் எதிர்பொரு கை களிற்றின் வலி கெட ஒரு தொடையை சுழற்றி எறிவர், ஒரு தொடையை இட்டு வைப்பர் எரியவே என்று முடிப்பார். எனவே இந்த காட்சி உள்ளபடியே நமக்கு சரி. அந்த கலிங்கத்து பரனுடைய காட்சியிலே அந்த சோழ மன்னன் படைகளுக்கும் அதே போலவே முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைகளும் எவ்வாறு வீரத்தோடு மோதி கொண்டன என்கின்ற அந்த காட்சியை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றான் அந்த கலிங்கத்து பரணியை யாத்த நம்முடைய புலவன் ஜெயங்கொண்டான் என்கின்ற புலவன். அதே போலவே இந்த களிறு பற்றிய காட்சிகள் நிறைய உண்டு. கம்பன் தான் சரயு நதி கடல் மீது போர் தொடுக்க போகின்றது என்று தன்னுடைய கற்பனை வளத்தை பயன்படுத்தி சொல்லுகின்ற பொழுதே நமக்கு கம்பனுடைய யுத்த காண்டமும் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. அந்த யுத்த காண்டத்திலே அங்கே இறுதியாக ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடக்கிறது. இறுதியாக ராமனுடைய பாணத்தால் வாளியால் அம்பால் வீழ்த்தப்பட்டு அங்கே ராமன் தரையிலே வீழ்ந்து கிடக்கின்றான். அப்பொழுது அவனை பார்த்து அவனுடைய யாக்கையை உடலை பார்க்கின்ற ராமன், இவன் முதுகெல்லாம் தழும்பாக இருக்கிறதே, இவன் புறப்புண் பெற்றவனையா நான் வந்து என்னுடைய பாணத்தால் வீழ்த்தி என்னுடைய வீரத்திற்கே இது இழுக்கல்லவா என்று அவன் அப்படியே சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு அருகிலே விபீடணன் இருக்கின்றான். விபீடணன் ராவணனுடைய தம்பி. அவன் ராவணன் பக்கம் அறம் இல்லை என்று சொல்லி ராமன் பக்கமே அறம் இருக்கிறது என்று சொல்லி அவன் கட்சியை சேர்ந்து விட்டவன்.
இருந்தாலும் அந்த வீடணன் என்ன இருந்தாலும் வந்து தன்னுடைய சதை துடிக்கும் அல்லவா, தான் ஆடாவிட்டாலும் தன் துரோகம் செய்தாலும் கூட தன்னுடைய சதை ஆடுகின்ற காட்சியை அங்கே கம்பன் மிக நயமாக சொல்லுவார். ராமா, நீ நினைப்பது போல் அல்ல, என்னுடைய அண்ணனை ராவணனை 1000 தோள்களை உடைய கைகளை உடைய கார்த்த வீரியனும் அதை போல வாலியும் வென்றார்கள். ஏன் வென்றார்கள் தெரியுமா? மேலோர்கள் வானவர்கள் என்னுடைய அண்ணனுக்கு தந்த சாபத்தின் காரணமாகவே வென்றார்களே ஒழிய அவர்களாக வந்து என்னுடைய தமையனை ராவணனை வெல்ல முடியாது. அதை போலவே தாயினும் மேலான உன்னுடைய மனைவியாக சீதை மீது என்னுடைய அண்ணன் காதல் வைத்திருந்தான். அந்த காதலும் அந்த காதல் நோயும் அதை போல அதனால் உனக்கு வந்த சினமும் என்னுடைய அண்ணனை வீழ்த்தியதே தவிர வேறு என்னுடைய அண்ணனை வீழ்த்துவதற்கு இந்த உலகத்தில் வேறு எவருமே கிடையாது என்று சொல்லுகின்ற காட்சியை கம்பன் மிக அருமையாக சொல்லியிருப்பார். 1000 தோழினானும் வாலியும் அரிது ஐயா, மேவிய வென்றியெல்லாம் விண்ணோர் சாபத்தில் விளைந்த மெய்மை, தாயினும் தொழத்தக்கால் மீது தங்கிய காதல் நோய், காதல் தன்மை நோயும் நின் முனியும் அல்லால் அவனை வெல்லற்கு நுவலற்பாளரோ என்று முடிப்பார். அதை போலவே அந்த தழும்புகள் அவன் எப்படி புற தழும்புகள் அடைந்தான் என்பதை அவன் அங்கே வீடணன் ராமனுக்கு விளக்கிச் சொல்வார். உலகத்தில் உள்ள எல்லோரையும் வென்ற பிறகு தன்னுடைய திணவு எடுக்கின்ற தோள்களுக்கு என்னுடைய தமையனாகிய ராவணனுக்கு புறப்புண் பட்டு கிடக்கின்றானே என்று நீ அவனை ஏளனமாக பார்த்தாயல்லவா ராமா, அதனுடைய காரணத்தை நான் உனக்கு விளக்கி சொல்கின்றேன். என்னுடைய தமையன் ராவணன் உலகத்தில் உள்ள எல்லோரையுமே இந்திரன் உட்பட அனைவருமே அவன் வென்று வீழ்த்தியவன். இருந்தாலும் கூட அவன் தன்னுடைய திணவு எடுக்கின்ற தோள்களுக்கு வந்து யாரையாவது வெல்ல வேண்டுமே என்று கருதி அவன் அங்கெங்கும் தேடி பார்த்து யாரும் கிடைக்காமல் இந்த உலகத்தை காக்கின்ற திசை யானைகள் 8 இருக்கிறதல்லவா, அவர்களை இவன் போருக்கு அழைத்து அந்த 8 யானைகள் மீதும் நேருக்கு நேர் போர் தொடுத்து அவைகளை வீழ்த்திய போது அந்த யானையினுடைய தந்தங்கள் இவனுடைய நெஞ்சிலே பாய்ந்து முதுகு வழியாக வந்ததின் காரணமாகவே அவன் இந்த புறப்புண் அல்ல நீ நினைப்பது போல், அவையெல்லாம் விழுப்புண் என்று அங்கே வீடணன் விளக்குகின்ற பொழுது ராவணனுடைய ஆண்மையும் அவனுடைய வீரத்தையும் கம்பன் தெளிவாகவே தெற்றெனவே நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றான். அவன் அந்த கம்பனுடைய வரிகள் நன்னிலார் காணாமல் திசை யானைகள் எட்டும், திசை யானைகள் எட்டும், அவை அனைத்தும் அவனுடைய கொம்புகள் அனைத்துமே இவனுடைய அந்த நெஞ்சிலே பாய்ந்த காரணமாக அங்கே அவனுடைய முதுகின் வழியாக வந்தது. அதன் காரணமாகவே அவனுக்கு அந்த உள்ளபடியே அது புறப்புண்கள் அல்ல, நீ நினைப்பது போல் விழுப்புண்கள் என்று சொல்லி அவனுடைய வீரத்தை விளக்குகின்றதோடு இப்போதைக்கு முடிப்போம். நன்றி, வணக்கம்.